கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும் அப்போஸ்தலருடைய காலத்திலும் வேதம் என்பது பழைய ஏற்பாடாகவே இருந்தது. அந்த சமயத்தில் புதிய ஏற்பாடு எழுதப்படவில்லை. புதிய ஏற்பாட்டில் முதலில் எழுதப்பட்டவை பவுல் அப்போஸ்தலருடைய நிருபங்கள்தான். பவுல் அப்போஸ்தலர் எழுதிய நிருபங்களும் இவைகளுக்கு பின் எழுதப்பட்ட இதர நூல்கள் அனைத்தும் கிரேக்க மொழியில்தான் எழுதப்பட்டன. காலப்போக்கில் புதிய ஏற்பாட்டு நூல்கள் வேதாகம நூல்கள் என்ற தகுதியை பெற்றன. கிபி 130ஆம் ஆண்டு வரையில் 4 சுவிசேஷங்களும் பவுல் அப்போஸ்தலரின் 13 நிருபங்களும் வேதாகம நூல்கள் என்ற சிறப்பு தகுதியை பெற்றிருந்தன. கிபி 170ஆம் ஆண்டு முதல் 220ஆம் ஆண்டு வரை இவை பழைய ஏற்பாட்டு நூல்களுக்கு இணையான தகுதியை பெற்றிருந்தன. கிறிஸ்துவுக்கு முன் எழுதப்பட்ட நூல்கள் பழைய ஏற்பாடு என்றும் கிறிஸ்துவுக்கு பின் எழுதப்பட்ட நூல்கள் புதிய ஏற்பாடு என்றும் அழைக்கும் பழக்கம் கிபி 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கிறிஸ்தவர்கள் மத்தியில் உருவாகியது. கிபி 369ஆம் ஆண்டு வரை புதிய ஏற்பாடு என்று நாம் அழைக்கும் நூல்கள் வேதாகமம் என்ற தகுதி பெற்றன. பின்னர் பழைய ஏற்பாட்டின் தொகுப்பும் புதிய ஏற்பாட்டின் தொகுப்பும் இணைந்து வேதாகமம் என்ற தகுதியை பெற்றன. இவ்வாறு உருவான வேதாகமமே இன்று வரை கிறிஸ்தவர்களின் வேதாகமம் என்ற சிறப்பை பெற்றுள்ளது. புதிய ஏற்பாட்டின் வரலாறு மற்றும் தோற்றம் பற்றி இன்று நாம் தெரிந்து கொண்டோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.